Hi friends, நான் Kiruthika Prabakaran. So life coach details already போட்டிருந்தேன். கம்மிங் January 20th நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். நிறைய பேர் ஜாயின் பண்ணியிருக்காங்க. இன்னும் ஜாயின் பண்ணணும்னு விருப்பப்படுறவங்க 6 month life coach வந்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ ஜான்ல எப்படி நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னா ஜூனில் வந்து அது கம்ப்ளீட் ஆகும். ஓகேவா? சரி. ஸோ இன்னைக்கு நம்ம எந்த வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, உங்கள் லைஃப்ல உங்களுக்குன்னு ஒரு கோல் நீங்கள் செட் பண்ணுறீங்க. அந்த கோலை அச்சீவ் பண்ணுறதுக்கு நம்ம லா ஆஃப் அட்ராக்ஷன் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஆனால் சம்டைம்ஸ் வந்து நம்ம என்ன பண்ணாலும் அந்த கோல் நமக்கு கிடைக்காம இருக்கு, இன்னும் நீங்க அதை அச்சீவ் பண்ணல அப்படின்னா அதற்கு காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா உங்களுடைய தேவையில்லாத எண்ண ஓட்டங்களே காரணம். அதாவது அந்த எண்ண ஓட்டம் எப்படி வருது அப்படின்னா, நீங்க தேவையில்லாத ஏதாவது ஒரு செயலை செய்யறதுனாலயோ, இல்ல தேவையில்லாத ஒரு விஷயத்த பாக்குறதுனாலயோ, இல்ல தேவையில்லாத ஒரு விஷயத்த பத்தி பேசுறதுனாலையும் தான் தேவையில்லாத சிந்தனைகள் வருது. நல்லா தெரிஞ்சுக்கோங்க, உங்களுடைய மைண்டு எந்த விஷயத்துல அதிகமா ஃபோக்கஸ் பண்ணுதோ அந்த விஷயம் உங்களுக்கு அதிகமா நடக்கும். இதுதான் லா ஆஃப் அட்ராக்ஷனுடைய பேசிக். ஆனா நமக்கே தெரியாம நம்மளுடைய சிந்தனைகள் என்ன பண்ணும் அப்படின்னா ஓடிக்கிட்டே இருக்கும். இப்போ உங்களுடைய கோல் உங்களுக்குள்ள முதல்ல தீவிரமா இருக்கான்னு பாத்துக்கோங்க. எந்த அளவுக்கு உங்களுக்குள்ள அந்த கோல் தீவிரத்தை கொடுக்குதோ உங்களுக்கே தெரியாம எண்ணம் அதை விட்டு நகராது. ஓகேவா? ஆனா உங்களுடைய கோல் ஜஸ்ட் கோல் தான், அது ஒரு பெரிய தீவிரமா நீங்க சொல்ற அளவுக்கு அது ஒரு பெரிய தீவிரமான்னு எனக்கு தெரியல அப்படின்ற மாதிரி நார்மலா ஒரு கோல் செட் பண்ண அதுல ஒரு தீவிரம் இல்லை அப்படின்னா உங்களுடைய எண்ணம் எங்க வேணாலும் போகும். இப்ப எக்ஸாம்பிள் நான் உங்களுக்கு சொல்றேன் பாருங்க, உங்களுக்கு புரிஞ்சிடும். நாளைக்கு உங்களுக்கு பிடிச்ச பர்சனை நீங்க பார்க்க போறீங்க. உங்க லைஃப்லயே இந்த பர்சன் எனக்கு ரொம்ப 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 பிடிக்கும் அப்படின்ற ஒரு பர்சனை வந்து நாளைக்கு நீங்க பார்க்க போறீங்கன்னு வச்சுப்போம். நாளைக்கு நீங்க அவங்கள பார்க்க போறீங்க அப்படின்னா இன்னைக்கு ஃபுல்லா உங்க மைண்டு அவங்கள மட்டுமே நினைச்சுக்கிட்டு இருக்கும். கரெக்டா? ரொம்ப பிடிச்ச பர்சன் பார்க்க போறீங்க, ஓகேவா? உங்களுக்கே தெரியாம அவங்கள பத்தின எண்ண ஓட்டம் ஓடிக்கிட்டே இருக்கும். ஏன்னா அவங்கள பார்க்க போறீங்க அப்படின்ற ஒரு தீவிரமான ஒரு விஷயத்த நீங்க பிக்ஸ் பண்ணிருக்கீங்க. அதாவது அது ரொம்ப பிடிச்ச விஷயம் அப்படின்றதுனால அது ஒரு பெரிய தீவிரத்தை கொடுக்குது. அந்த ஒரு தீவிரம் உங்களுடைய சிந்தனைகளை உங்களுக்கே தெரியாம அந்த விஷயத்திலே வச்சுக்கிட்டு இருக்கு. புரியுதுங்களா? சோ உங்களுடைய கோல் வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னா, இப்ப எக்ஸாம்பிள் வந்து ஒரு பையன் வந்து இந்த மாதிரி ஸ்போர்ட்ஸ்ல இருக்காங்கன்னு வச்சுப்போம். அவனுடைய சின்ன வயசுல இருந்து அவனுடைய ஆசை என்ன அப்படின்னா அந்த ஸ்போர்ட்ஸ்ல அவன் வந்து ஒரு பெரிய பிளேஸ்மெண்ட்டை வந்து அச்சீவ் பண்ணணும். இப்ப எக்ஸாம்பிள் வந்து இப்ப ஸ்டேட் லெவல்ல வந்து அவங்க அச்சீவ் பண்ணிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஏதோ ஒரு விஷயம் கிடைக்க போகுதுன்னு வச்சுக்கோமே. அப்போ அந்த பையனுடைய ஆசை வந்து இந்த விஷயத்தை அச்சீவ் பண்ணணும் அப்படின்றதுல இருக்கிறதுனால அவனுக்கே தெரியாம அவன் என்ன பண்ணுவானா, பிராக்டிஸ்ல இறங்கிடுவான். பிராக்டிஸ் பண்ணும்போது ஒரு செயல் செய்யறதுனால அந்த செயலின் மூலமாக அவனுடைய சிந்தனையில இந்த விஷயத்தை தவிர்த்து வேற எதுவுமே இருக்காது. இது எப்படியாவது நம்ம அச்சீவ் பண்ணணும், அச்சீவ் பண்ணணும், அச்சீவ் பண்ணணும் அப்படின்ற எண்ணத்தை தவிர வேற எதுவுமே இருக்காது இல்லையா? அப்போ ஒரு விஷயம், ஒரு கோல், அந்த கோல் முதல்ல எனக்கு பிடிச்சிருக்கு, என்னுடைய சிந்தனை முழுக்க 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 அதை பத்தியே இருக்கு அப்படின்னும் போது அந்த கோல் 100% உங்களை தேடி வந்துரும். ஆனா நீங்க நோட் பண்ணி பாருங்க, உண்மையாவே நான் சொல்றேன், ஒரு விஷயத்த நோட் பண்ணி பாருங்க. இப்ப நிறைய பேர் சொல்லியிருக்காங்க, நான் எப்படியாவது இந்த வாட்டி கவர்மெண்ட் எக்ஸாம் முடிக்கணும்னு வாங்க, இந்த வாட்டி முடிச்சாதான் அந்த வேலை எனக்கு கிடைக்கும் வாங்க. ஆனா எனக்கு படிக்க ஆர்வமே வர மாட்டேங்குது, இது எனக்கு கிடைக்குமான்னு ஒரு டவுட் வருது, எங்க வீட்டுல வந்து ஆசைப்பட்டது நான் பண்ணி கொடுத்துருவனா அப்படின்ற ஒரு கவலை வருது அப்படின்னா உண்மையா சொல்றேன், அந்த கோல்ல உங்களுக்கு முதல்ல விருப்பம் இல்லை. ஆனா கேட்டா எனக்கு விருப்பம் இருக்குன்னுவாங்க. சரி, என்ன விருப்பம் இருக்கு, என்ன விருப்பம் இருக்குன்னு கேட்டா, என்ன அந்த வேலை கிடைச்சிச்சுன்னா செம கெத்தா இருப்பேன், 4 பேருக்கு நல்லா கௌரவமா இருப்பேன். அதாவது கோலுடைய எண்ணமே மோகத்தது, அதாவது மோகத்தை சேர்ந்ததா இருக்கு. எப்படி தெரியுமா சொல்ல வரேன், படிப்புன்றது பிடிச்சிருக்கணும், அந்த படிப்பு அந்த எக்ஸாம் எழுத போறேன் அப்படின்ற ஒரு விஷயம் பிடிச்சிருக்கணும், அதன் மூலமா அந்த வேலை எப்படிலாம் நம்ம செய்ய போறோம்ன்றத பிடிச்சிருக்கணும். ஆனா அதை விட்டுட்டு அந்த கவர்மெண்ட் எக்ஸாம் எதுக்கு வேணும் அப்படின்ற எண்ணம் உங்களுக்கு என்ன இருக்கு அப்படின்னு பார்த்தா, நல்லா சம்பாதிக்க முடியும், 4 பேர்கிட்ட கௌரவமா நான் இதுதான் காட்ட முடியும், அப்ப அது மோகத்தை சேரும். அந்த மோகத்தோட ஒரு விஷயத்தை நினைக்கும் போது அதற்கான ஸ்டெப்ஸ் எடுக்க மனம் வர மாட்டேங்குது. அப்ப உண்மையாவே உங்க கோல் மேல தீவிரம் இருக்கான்னு கேட்டா இல்ல. புரியுதா? உண்மையாவே ஒரு கோல்ல உங்களுக்கு தீவிரமான ஆசை இருக்கு அப்படின்னா அதற்கான ஸ்டெப்ஸை நீங்க எடுத்துருவீங்க, சிந்தனைகள் அலைப்பாயாது. ஆனா அந்த கோலோடைய ஒரு எண்ணம் வந்து ஒரு மோகத்தை சேர்ந்தது அப்படின்னா அதுல உருப்படவே முடியாது. உண்மையாவே நான் சொல்றேன், அதுல எண்ண ஓட்டம் தேவையில்லாம இருக்கும். இப்போ விருப்பப்பட்டு திருமணம் செய்யறது வேற, பெருமைக்காக திருமணம் செய்யறது வேற. கரெக்ட் தானே? விருப்பப்பட்டு ஒரு பொண்ணை பிடிச்சு ஒரு பையனை பிடிச்சு சந்தோஷமா கல்யாணம் பண்ணும்போது அந்த சந்தோஷ உணர்வு வந்து வாழ்க்கை ஃபுல்லா உங்களுக்கு சொர்க்கமாவே அமையும். ஆனா நான் கல்யாணம் பண்ணும்பா வேற வழி கிடையாது, பெருமைக்காக சில பேர் கல்யாணம் பண்ணுவாங்க, நல்லா ஆடம்பரமா செலவு பண்ணி கல்யாணம். ஆனா கல்யாணம் எதுக்கு பண்றோனே தெரியாம பண்ணுவாங்க, ஏன்னா அதுல மோகம் நிறைஞ்சிருக்கு. அப்போ நம்மளுடைய எண்ண ஓட்டம் அந்த கோலை சுத்தி இருக்காது, தேவையில்லாத எண்ணங்களை சுத்தி தான் இருக்கும். அப்ப நான் என்ன சொல்றேன்னா, முதல்ல ஒரு கோல் பிக்ஸ் பண்ணும் போதே அந்த கோல் உங்களுக்கு முதல்ல எவ்வளவு பிடிச்சிருக்குன்னு பாருங்க, சரியா? அப்போ உங்களுக்கே தெரியாம உங்களுடைய சிந்தனைகள் அதை சுத்தி மட்டுமே இருக்கும். சரி, இப்போ இன்னொரு விஷயம் சொல்றேன் பாருங்களேன்.
இப்போ நீங்க ஒரு யதார்த்தமா ஒரு கோல் ஃபிக்ஸ் பண்றீங்க. நீங்க வந்து போன்ல வந்து அரை மணி நேரத்துக்கு ஒரு தடவை வந்து அலாரம் ஃபிக்ஸ் பண்ணுங்க. ஒரு டைமர் மாதிரி ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. உண்மையாவே அந்த அலாரம் அடிக்கும் போது அந்த செகண்ட் இந்த கோலை தான் இப்ப நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்களான்னு செக் பண்ணி பாருங்க. ஒரு நாள் ஃபுல்லா ஒரு அரை மணி நேரத்துக்கு ஒரு தடவை அலாரம் வச்சு அலாரம் அடிக்கும் போது உங்களுடைய எண்ணம் என்னவா இருக்குன்னு நீங்க செக் பண்ணி பார்க்கும்போது மேக்சிமம் எண்ணம் வந்து கோல் ரிலேட்டடா இருக்கு அப்படின்னா அந்த கோல்ல நீங்க தீவிரமா இருக்கீங்கன்னு அர்த்தம். ஓகே, ஆனா நீங்க செட் பண்ண டைம், அந்த அலாரம் அடிக்கிற டைம் எல்லாமே நீங்க வேற ஒரு சிந்தனையில இருந்திருக்கீங்க அப்படின்னா அந்த கோல்ல ஒரு தீவிரம் உங்களுக்கு இல்லவே இல்லைன்னு அர்த்தம். அப்ப முதல்ல கோலை ஃபிக்ஸ் பண்ணது கரெக்டானு செக் பண்ணுங்க, சரியா? சோ நம்மளுடைய நோக்கம் என்னவா இருக்கு, ஒரு கோல் செட் பண்ணும் போது நம்மளுடைய உணர்வுகள் என்னவா இருக்கு, அந்த கோல் நம்மளுக்கு உலகம்னு தோணுதா, இல்ல மத்தவங்களுக்காக நம்ம செட் பண்ணுமா, இல்ல மோகத்திற்காக செட் பண்ணுமா? மோகம் அப்படின்றது அந்த கோல் மூலமா வர விளைவுகள்ல ஆசை அதிகம். அந்த கோலே ஆசை கிடையாது. அந்த கோல் மூலமா நான் சொன்னேன் இல்லையா, அந்த கவர்மெண்ட் ஜாப் கிடைக்குதோ கிடைக்கல, அந்த கவர்மெண்ட் ஜாப் மூலமா எனக்கு ஒரு பெருமை கிடைக்குது இல்ல, அது மோகம். அப்ப கவர்மெண்ட் ஜாப்ல உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்ல, வேற ஒரு விஷயத்துல அந்த பெருமை கிடைச்சாலும் நீங்க அக்செப்ட் பண்றீங்க, ஓகேவா? அப்ப அந்த கோலுடைய தீவிரத்தை முதல்ல செக் பண்ணுங்க. கோலுடைய தீவிரம் அதிகமா இருந்தா மட்டும்தான் உங்களுடைய எண்ணங்கள் அதை சுத்தி மட்டுமே இருக்கும். இது நம்பர் 1. நம்பர் 2 இன்னொன்னு சொல்லிடுறேன். நீங்க சொல்லலாம், ஆனா என்னுடைய கோல் சுத்தி தான் எனக்கு எண்ணம் இருக்கு, ஆனா அதுல பயம் என்ன அதிகமா இருக்கு, அதை அடைஞ்சிருவேன் அப்படின்றத விட அதோடைய பய உணர்வுகள் அதிகமா இருக்கு அப்படின்னா அந்த கோலை பிக்ஸ் பண்ண விதமே உங்களுக்கு தப்பா இருக்குன்னு அர்த்தம். ஓகேவா? இப்ப எக்ஸாம்பிள், இப்ப கவர்மெண்ட் ஜாப் நீங்க ஃபிக்ஸ் பண்றீங்க அப்படின்னா அது ஆசைக்காக ஃபிக்ஸ் பண்ணல. சரி, ஆசைக்காக ஃபிக்ஸ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா கூட மத்தவங்க அதுல வந்து சரியான மார்க்ஸ் எடுக்கல, அதை சுத்தின விஷயங்கள் சில விஷயங்கள் நீங்க வந்து ஒரு தவறா கேள்விப்பட்டிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு பயம் அதிகரிச்சிடும். அப்ப நீங்க என்ன பண்ணுங்க, முதல்ல அந்த பயத்துல இருந்து வெளில வரணும் இல்லையா? அப்போ அந்த கோலுக்கு ரிலேட்டடா எத்தனை பேர் அச்சீவ் பண்ணிருக்காங்க இதுக்கு முன்னாடி, எத்தனை பேருக்கு அது சுலபமா கிடைச்சிருக்கு, அவங்க லைஃப் எப்படி இருக்கு அப்படின்றத நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா கூட பயம் அப்படின்ற ஒரு விஷயத்துல இருந்து வெளில வந்துருவீங்க. அதுக்கப்புறம் அந்த கோல் ரிலேட்டடா உங்களுக்கு நல்ல விஷயம் மட்டுமே ஞாபகத்திற்கு வரும். ஓகேவா? சோ நிறைய பேர் வந்து கமெண்ட்ல வந்து இந்த விஷயத்துக்கு நான் எப்படி பண்ணணும், லவ் நான் எப்படி சக்சஸ் பண்றது, அடிக்ஷன்ல இருந்து நான் எப்படி வெளில கொண்டு வரது, இந்த மாதிரி நிறைய கேள்வி கேட்டிருக்கீங்க இல்லையா? எல்லாத்துக்குமே என்னோட சேனல்ல ஆல்ரெடி நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன். எந்த மெத்தடை பண்ணாலும் உங்களுக்கு ஒர்க் ஆகும்னு சொல்ல வரேன். இதுக்கு இதுதான் பண்ணணும், படிப்புக்கு இந்த மந்திரா சொன்னாதான் நடக்கும் அப்படிலாம் கிடையாது. ஓகே, உங்களுக்கு பிடிச்ச பிராக்டிஸ் எடுத்துக்கோங்க. அந்த பிராக்டிஸ என்ன வேணும் அப்படின்ற ஒரு விஷயத்துக்காக நீங்க பண்ணீங்கன்னா அது கண்டிப்பா சக்சஸ் ஆகும். ஆனா நீங்க பிராக்டிஸ் பண்றதுக்கு முன்னாடி நீங்க செலக்ட் பண்ண அந்த விஷயம் உங்க லைஃபுக்கு பிரயோஜனமானதா? ஓகேவா? முதல்ல பிரயோஜனம் இல்லாத விஷயத்துக்கு தயவு செஞ்சு போகாதீங்க. ஏன்னா அன்னைக்கு ஒருத்தவங்க கமெண்ட்ல கூட கேட்டிருந்தாங்க, நான் ஒரு பொண்ணை லவ் பண்றேன், அந்த பொண்ணு வந்து வேற ஒருத்தவங்க கூட கமிட்டட்னு சொல்லுது, பட் எனக்கு நம்பிக்கை இல்லை, நான் எப்படி பண்றது அப்படின்னா, நான் என்ன சொல்ல புரியுது, லவ் ஃபீலிங் எனக்கு புரியுது, பட் அதுக்குள்ள தீவிரமா போய் மாட்டிக்காதீங்க. பிராக்டிஸ் அப்படி இப்படின்னு பண்ணி ஒரு விஷயம் அவங்க வேற ஒருத்தவங்க உண்மையாவே லவ் பண்ணா அது வேஸ்ட் தானே உங்களுக்கு. சோ என்ன சொல்றேன்னா, அதுல ஒரு விதமான அடிக்ஷன், அதுக்குள்ள போய் லா ஆஃப் அட்ராக்ஷன் பிராக்டிஸ் அது இதுன்னு விழுந்துட்டீங்கன்னா ஒரு பொதுக்குழி மாதிரி சிக்கிப்பீங்க, வெளில வர முடியாது. சோ கரெக்டான கோலை ஃபிக்ஸ் பண்ணுங்க. உங்க வாழ்க்கைக்கு பிரயோஜனமான ஒரு விஷயத்தை ஃபிக்ஸ் பண்ணி அதுல நீங்க உறுதியா நிக்கும் போது அது உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். ஓகேவா? ரொம்ப நன்றி. Thank you, thank you, thank you universe.